ராமதாசிற்கு பின்னர் அவரது மகன் அன்புமணிதான் பாமகவிற்கு தலைமை வகிப்பார் என்பது வெளிப்படையாக தெரிந்தது. ஆனால் தனது மகள் காந்திமதியின் மகன் முகுந்தனுக்கு கட்சியில் முக்கியத்துவம் அளிக்க தொடங்கியதும் சலசலப்பு ஏற்பட தொடங்கியது. கட்சிக்கு வந்த நான்கு மாதத்தில் பாமக இளைஞர் சங்க தலைவராக முகுந்தன் நியமிக்கப்படுவதை ஏற்க முடியாது என்று எதிர்த்தார். ஆனால் கட்சியை உருவாக்கியது நான் தான், இதில் யார் இருக்க வேண்டும் இருக்கக்கூடாது என்பதை முடிவு செய்ய வேண்டியது நான் தான் என்று ராமதாஸ் தடாலடி காட்டினார். இந்த விவகாரம் நீதிமன்றம் வரை சென்று எந்தவித சமரசமும் இன்றி தந்தை மகன் இடையிலான மோதல் இழுபறியாக சென்று கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தனது குடும்பத்துடன் பாமக தலைவர் அன்புமணி திருப்பதிக்கு சென்று சாமி தரிசனம் செய்துள்ளார். இவர்கள் ஏழுமலையான் கோயிலுக்கு முன்பாக எடுத்துக்கொண்ட புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அது இரண்டு மகன்கள், மருமகன் மற்றும் பேர குழந்தைகளுடன் அன்புமணி மற்றும் மனைவி சௌமியா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அன்புமணி திருப்பதி சென்றுள்ள நிலையில் ராமதாஸ் தொடர்பான புகைப்படம் ஒன்றும் சமூக வலைதளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கிறது. அதில் ராமதாஸின் இரண்டாவது மனைவி என்று கூறப்படும் சுசிலா மாலையுடன் அமர்ந்திருக்கிறார். ஏற்கனவே பாமக இயங்குவதே சுசிலா அவர்களின் அதிகாரத்தில்தான். இவர் யாரை கை காட்டுகிறாரோ அவருக்கு தான் பதவி. வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் உடனே தூக்கிவிடுவார்கள். இதைதான் ராமதாஸ் பின்பற்றி வருகிறார். விஸ்வகர்மா அறக்கட்டளை முதல் பெட்ரோல் பங்க் வரை பலவற்றுக்கும் சொந்தக்காரர் சுசிலா என்றெல்லாம் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தது. இவருடன் ராமதாஸ் இருக்கும் புகைப்படங்கள் பெரிதாக வெளியே வராது. இந்நிலையில்தான் ஒன்றாக திருமண மேடையில் அமர்ந்திருப்பது போன்ற புகைப்படம் ஒன்றும் தற்போது வைரலாகி வருகிறது. டாக்டர் ராமதாசுடன் நீண்ட காலமாக இணைத்து பேசப்பட்டவர் செவிலியர் சுசிலா. இந்த சுசிலாவை மையமாக வைத்துதான் அப்பா மகன் இடையேயான மோதலை வெடித்ததாக தைலாபுரம் வட்டாரங்கள் கூறி வந்தன. நாகரிகம் கருதி எல்லோரும் இந்த விவகாரத்தை இலைமறை காயாகவே பேசி வந்தனர். இதுவரை சுசிலாவுடனான உறவை ராமதாஸ் வெளிப்படையாக காட்டிக்கொண்டதும் இல்லை. ஆனால் கமுகமான விவகாரமாக தான் இருந்தது. ஆனால் அண்மையில் மாமல்லபுரத்தில் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான கார்டன் சமுத்ராவில் சுசிலா ராமதாஸ் இணையரின் ஐம்பதாவது திருமண விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் படங்கள், வீடியோக்கள் என அனைத்தும் பகிரங்கமாக வெளியாகின. இதில் சுசிலாவின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்த சம்பவம் தைலாபுரத்தில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இது திட்டமிட்டு அன்புமணி தரப்பால் பரப்பப்பட்டுள்ளதாம், இல்லை வேறு யாராவது ராமதாஸ் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இதை செய்துள்ளார்களா என்ற கேள்வி எழுகிறது. அதுவும் அன்புமணி திருப்பதி சாமி தரிசனத்திற்கு சென்றுள்ள நிலையில் இந்த சம்பவம் அரங்கேறியிருப்பதுதான் சந்தேகத்தை எழுப்புவதாக கூறுகின்றனர். ஒருபுறம் கட்சியின் அதிகார மட்டத்தை கைப்பற்ற துடிக்கும் போராட்டம் என்றால், மறுபுறம் குடும்பத்திற்குள் நிலவும் உறவுகளுக்கு இடையிலான கோஷ்டி பூசல் எனும் ராமதாஸை சுற்றி சலசலப்பிற்கு பஞ்சமின்றி சென்று கொண்டிருக்கிறது.
இந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை ராமதாஸ் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை. கடந்த சில மாதங்களாகவே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்து பேசி வருவது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இரு தரப்பிலும் சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாகவும் அன்புமணி நடைப்பயணம் முடியும் வரை ராமதாஸ் அறிக்கை அல்லது பேட்டி எதுவும் கொடுக்க வேண்டாம் என குடும்பத்தினரை வலியுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் ராமதாஸ் தரப்பு அமைதியாக இருக்கிறது என்கின்றனர் அவரது தரப்பினர். அதே நேரத்தில் வழக்கம் போல் அன்புமணி தனது அடுத்த கட்ட சுற்றுப்பயணத்துக்கு தயாராகிவிட்டார். கட்சி விவகாரங்களை பொதுவெளியில் பேசுவதால் சட்டமன்ற தேர்தல் பணிகள் பாதிக்கப்படும் என்பதால் இரு தரப்புமே அமைதியாக இருக்க முடிவு செய்திருப்பதாகவும் எதுவாக இருந்தாலும் பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என பேசியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.